போன்ற தமிழக பாஜக கட்சியில் மாநில அளவில் உள்ள சகோதரிகளுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்பி தமிழக பாஜக கட்சியில் திரு கேசவ விநாயகம் அவர்களை இன்றைக்கு ஒருங்கிணைந்த தலைவராக, ஒழுங்கு கமிட்டி தலைவராக போட்டு தமிழக பாஜகவில் உள்ள அனைத்து தாய்மார்களினுடைய நிலைமைகளை காக்க வேண்டும், உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே ஒரு கோரிக்கை வைக்கின்றேன். அது மட்டுமல்ல, இது போன்ற அத்துமீறல்கள் பாஜகவில் தொடர்ந்து ஏற்படுகின்றது. அதை விசாரிக்க நிரந்தர கமிட்டி திரு கேசவ விநாயகம் தலைமையிலும் எச் ராஜா தலைமையிலும் அமைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் காயத்ரி ரகுராம் அவர்கள் போன்ற தாய்மார்கள் இருக்கின்றார்கள். தற்போது நடிகை சகோதரி கஸ்தூரி அவர்கள் பாஜகவில் மும்முரமாக முன்னணி பெண்ணாக வலம் வருகின்றார். அவர்களுக்கும் எதிர்காலத்தில் பாதுகாப்புகள் வழங்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கை வைத்துக்கொண்டு, அண்டை மாநிலத்தில் நீங்கள் முனிரத்ன நாயுடு என்ற ஒரு எம்எல்ஏ, பிஜேபி எம்எல்ஏ, அவர் மீது செக்ஸுவல் அசால்ட் கேஸ் வந்து கடந்த 4 வருடமாக ஒரு பெண்ணுக்கு வேலை வாங்கி தருவதாக, டெண்டர் எடுத்து தருவதாக கூறி 4 வருடமாக கேங் ரேப் செய்யப்பட்டு அந்த வழக்கானது அவர் மீது புகார்கள் பதியப்பட்டு வருகின்றது. அவர் 4 வருடமாக இருக்குன்னா அப்போது நம்ம சவுக்கடி அண்ணாமலை அவர்கள் எஸ்பியாக இருந்த காலகட்டத்தில் தான் பெங்களூரில் நடந்தது. அப்போ அவர் ஏன் சவுக்கில் அடிச்சுக்கல என்பதை நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, காஷ்மீரிலும் உத்தரப்பிரதேசத்தில் கூட இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சின்மயானந்த் பிஜேபியினுடைய மாநில தலைவர் அவர்கள் சின்மயானந்த் எம்எல்ஏ பொறுப்பில், எம்எல்சி பொறுப்பில் இருக்கார். அவர் மேலே இதே மாதிரி ஒரு செக்ஸுவல் கேஸு இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு இவர் ஏன் சவுக்கடி கொடுத்துக்கல? அது மட்டும் இல்லை, நமது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மாநில தலைவராக இருக்கும்போது மாணவி சோஃபியா என்பவர், அதாவது விமானத்திலே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பிஜேபியை பற்றி ஒரு ஸ்லோகன் எழுப்புனாங்க. அது சும்மா ஒரு மாணவி பண்ணது தான். ஏன் அப்போது புகார் பதியப்பட்டு அவர் மேல் நடவடிக்கை எடுத்தாங்க? ஏன் அதுக்கு ஒரு மாணவிக்கு பாதுகாப்பாக எந்த ஒரு அறிக்கையும் தமிழக பாஜகவால் கொடுக்க முடியவில்லை என்றால், மாணவிகளை பார்ப்பது அவர்களுடைய கண்ணோட்டம், தாய்மார்களை பார்க்கின்ற கண்ணோட்டம் என்னவென்பது உங்களுக்கே தெரியும். அது மட்டுமல்ல, ஐஐடியில் ஃபாத்திமா என்ற பெண் மாணவி கர்ப்பளிக்கப்பட்ட தற்கொலை செய்து கொண்டப்பட்டது எங்க சென்னையில் போன கவர்மெண்ட்டில். இப்போ அதுக்கெல்லாம் நமது சவுக்கடி அண்ணாமலை ஏன் குரல் கொடுக்கவில்லை, சாட்டை அடிக்கவில்லை என்று கூற வேண்டும். ஏன் இஸ்லாமிய பெண் என்று சவுக்கடி கொடுக்கக்கூடாதா? ஏன் இப்போது மணிப்பூர் பெண்கள் இந்து பெண்களாக இல்லை என்று சவுக்கடி அவர் அடித்துக் கொள்ளவில்லையா? பருத்தி நூலால் செய்யப்பட்டு, அதாவது நோகாமல் உடம்பு வலிக்காமல் இருக்க வேண்டும் என்று 8 சவுக்கடி அடித்துக் கொள்வேன் என்று கூறிவிட்டு 6 சவுக்கடி மட்டும்தான் அடித்துக்கிட்டார். அதில் 2 சவுக்கடி குறையுது. ஆகவே மீதி 2 சவுக்கடியையும் அவர்கள் பிஜேபி மாநிலத்தில் ஆளுகின்ற பெண்களுக்கு வன்கொடுமைகள் ஏற்படுவதற்கு காரணம் இருக்கின்றது. அந்த காரணத்திற்காக அவர் டெல்லியிலோ அல்லது கர்நாடகாவிலோ அல்லது உத்தரப்பிரதேசத்திலோ ஜம்மு காஷ்மீரிலும் ஒரு டாக்டருக்கு பாலியல் துன்புறுத்தல் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன பாஜக லீடரால். அங்கேயும் சவுக்கடி அடிச்சுக்கின்னு இந்த நேரத்தில் நான் தகவல் அறியும் சட்டத்துறை சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.